கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய dk shivakumar. இவரை பாஜகவும் மத்திய அரசாங்கமும் சிபிஐயும் இடியும் சேர்ந்து குடைச்சல் கொடுக்காத நாளே இல்லை. அதாவது அவர் வருமானத்திற்கு மீறி அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார் என்கின்ற வழக்கில் சிபிஐயும் இடியும் சேர்ந்து போடப்பட்ட வழக்கை ஒட்டுமொத்தமாக தற்போது கர்நாடக உயர்நீதிமன்றம்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஒரு அரசியல்வாதியை இந்த அளவிற்கு ஏதாவது ஒரு அரசாங்கமோ அல்லது அரசாங்க தலைவர்களோ இந்த அளவிற்கு குடைச்சல் கொடுத்திருப்பார்களா என்றால் அதுதான் இல்லை. அப்படி அந்த குடைச்சலுக்கு இரையானவர் வேறு யாரும் அல்ல, கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய dk shivakumar. இவரை பாஜகவும் மத்திய அரசாங்கமும் சிபிஐயும் இடியும் சேர்ந்து குடைச்சல் கொடுக்காத நாளே இல்லை. அதாவது அவர் வருமானத்திற்கு மீறி அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார் என்கின்ற வழக்கில் சிபிஐயும் இடியும் சேர்ந்து போடப்பட்ட வழக்கை ஒட்டுமொத்தமாக தற்போது கர்நாடக உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. அதாவது அவர் மீது எடுக்கக்கூடிய அல்லது இதே போன்ற வழக்குகளை விசாரிப்பதற்கான சரியான அணுகுமுறை மாநில உயர்நீதிமன்றத்திற்கு இல்லை என்று கூறி அந்த ஒட்டுமொத்தமான வழக்கையும் தள்ளுபடி செய்திருக்கிறது. அதோடு மட்டுமில்லாது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரும் dk shivakumar மீது இதே வழக்கை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கும் தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய வருமானத்தை மீறி எழுபத்தி எட்டு கோடிக்கும் மேல் அதிகமாக சொத்து குவித்திருப்பதாக கூறி டி கே சிவகுமாரின் மீது எடியூரப்பா கர்நாடகாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது வழக்கு பதியப்பட்டு அதன் பின்பு அதன் மீது விசாரணை நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. அதன் பின்பு கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் அந்த வழக்கை அனைத்தையும் ரத்து செய்து ஒட்டுமொத்தமாக விசாரணை வேண்டாம் என்றெல்லாம் கூறி அந்த வழக்கை ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்தின் மூலமாக ரத்து செய்தது. ஆனால் நாங்கள் மாநில அரசாங்கம் ரத்து செய்தாலும் விடமாட்டோம், நாங்கள் கண்டிப்பாக இதனை விசாரணை செய்து இவருக்கு கொடுக்க வேண்டிய குடைச்சலை நாங்கள் கொடுத்துக் கொண்டிருப்போம் என்று கூறி சிபிஐயும் இடியும் சேர்ந்து விசாரணை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த விசாரணைக்கு அனுமதி கேட்டு தற்போது எழுப்பி இருக்கக்கூடிய வழக்கை ஒட்டுமொத்தமாக உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. கர்நாடகாவில் எடியூரப்பா ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அதன் பின்பு அவருக்கு வயது அதிகமாகிவிட்டது என்று கூறி எடியூரப்பாவை நீக்கிவிட்டு பசவராஜ் பொம்மையை கொண்டு வந்தார்கள். பசவராஜ் பொம்மையினுடைய ஆட்சியில் மிக மோசமாக கர்நாடகா சிக்கி திணறிக் கொண்டிருந்தது. பாஜகவினுடைய மிக மோசமான காலகட்டமாக, கர்நாடகாவினுடைய மிக மோசமான காலகட்டமாக அதனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஜாப் பிரச்சனையிலிருந்து மத ரீதியான மத வெறுப்பு தூண்டுகின்ற அனைத்து பிரச்சனைகளும் கர்நாடகாவில் பசவராஜ் பொம்மை முதலமைச்சராக இருந்தபோது அரங்கேறியது. அதன் பின்பு நடந்த சட்டமன்ற தேர்தலில் dk shivakumar அப்படிங்கிற தந்திரசாலியினுடைய புத்தியால் கர்நாடகாவை மீண்டும் கையில் எடுத்தது காங்கிரஸ் கட்சி. இதே dk shivakumar நினைத்ததால் தான் தெலுங்கானாவிலும் ஆட்சி பிடிக்க முடிந்தது. அந்த அளவிற்கு மிக பலம் வாய்ந்த டி கே சிவகுமாரை நாளுக்கு நாள் குடைச்சல் கொடுத்து கொண்டே இருந்தாலும் அவர் அசராது இன்றும் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டுதான் நிற்கிறார் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் எத்தனைதான் குடைச்சல் கொடுக்க நேர்ந்தாலும், நீங்கள் என்னென்ன போலியான வழக்கை கொண்டு வந்து அவர் தலைமீது கொட்டினாலும் எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.